சாஸ்திரம் இல்லையா, வேதம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சோம். இதற்கு தமிழ்ல ஒரு பேர் சொல்லணும் அப்படின்னா மறை அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. தமிழ் மறைகள், மறை நூல் இல்லையா, இது உலக பொது மறை அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு இல்லையா. மறை அப்படிங்கிறதும் வேதம் அப்படிங்கிறது ஒண்ணுதான். ஸோ நமக்கு தமிழ்ல ஆஹ் மறை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா யாரோ சொல் எதை சொல்லுவோம் அப்படின்னா திருக்குறள் தான் சொல்லுவோம் இல்லையா. ஸோ திருக்குறள் தான் நமக்கு தமிழ் வேதம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ திருவள்ளுவரும் பெருசா வித்தியாசப்படுத்தி பேசல, சாஸ்திரத்துல என்ன பேசப்பட்டிருக்கோ அதே விஷயம் தான் பேசுறாரு. சரி, நம்ம இப்ப அந்த வேதத்தை பத்தி மறுபடியும் பார்க்க ஆரம்பிக்கலாம். நான் நேற்று சொல்லியிருந்தேன், வேதம் அப்படின்னா ஞானம் அப்படின்னு அர்த்தம், இல்ல வழிகாட்டுதல் அப்படின்னு அர்த்தம், இல்லைன்னா மேம்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம், இல்லைன்னா வேதம் அப்படிங்கிறது ஆஹ் நாம் வழி வழி நமக்கு எது சரி எது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூசர் மேனுவல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ அப்ப மனித குலத்திற்கான வேதம் அப்படிங்கிறது நமக்கு ரிக், யஜுர், சாம, அதர்வன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, வேதத்தை ஒருத்தன் ஏன் ஏத்துக்கணும் அப்படின்றதான் கேள்வி. கம்பெனில ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒருத்தர் திடீர்னு வந்து சொல்றாரு, இது கம்பெனியோட ரூல் பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது கம்பெனியோட ரூலா இல்லையா நம்மளுக்கு எப்படி தெரியும் இல்லையா? திடீர்னு வந்து யார் வேணா என்ன வேணா சொல்லலாம், இது வந்து கம்பெனில இப்படி சொல்லியிருக்காங்க, மேனேஜர் இப்படி சொல்லியிருக்காரு, ஜிஎம் இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு என்ன வேணா சொல்லலாம். ஸோ அவங்க சொன்னதெல்லாம் ரூல் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஸோ ரூல் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரூல் அப்படிங்கிறது கம்பெனியோட ரூல் அப்படிங்கிறது கம்பெனியினுடைய மேனேஜ்மெண்டோடைய வாக்குல இருந்து நேரடியாக வந்திருக்கணும், அவங்களுடைய விஷயத்துல வந்திருக்கணும், அவங்க பேசிய விஷயமா இருக்கணும். அதே போல கம்பெனில ஒருத்தர் கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் பேசுறாங்க அப்படின்னா அது கம்பெனிக்கு சாதகமா தான் இருக்கும், கம்பெனிக்கு பாதகமா யாரும் பேசவே மாட்டாங்க இல்லையா? ஸோ இதன் மூலியமா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், இது கம்பெனியோட ரூல் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே போல அந்த கம்பெனி ஓனரே வந்து நமக்கு சொன்னாலும் நமக்கு கம்பெனி ரூல் தெரியாது இல்லையா? திடீர்னு வந்து என்ன பண்ணலாம், யாராவது ஒருத்தவங்க வந்து இது கம்பெனி ரூல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஏமாத்தலாம். அப்படி இல்லாம நாம கரெக்டா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணும், நமக்கு அந்த ஓனரே சொல்லி கொடுக்கணும். இல்லைன்னா அந்த ரூல் எப்படி இருக்கணும் அப்படின்னா கம்பெனிக்கு சாதகமானதா இருக்கணும், நமக்கும் பிரயோஜனமானதா இருக்கணும் இல்லையா? அந்த கம்பெனியினுடைய பிசினஸ் சம்மந்தப்பட்டதா இருக்கணும். இப்ப நம்மளுக்கு தங்கமயில் இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், ஆஹ் தங்கம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்ப மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தங்கம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம் தான் பேசுவாங்க. திடீர்னு வந்து ஆஹ் நம்ம எல்லாரும் வந்து கராத்தே கத்துக்கலாம், நம்ம எல்லாம் வந்து எல்லாரும் வந்து கராத்தால பிளாக் பெல்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் கூட்டிட்டு போக மாட்டாங்க இல்லையா? ஏன்னா அதுக்கும் கம்பெனிக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. மேபி ஏதாவது பொழுதுபோக்கா கத்துக்கலாமே தவிர ஆஹ் தங்கம் விற்கிறதுக்கும் கராத்தாக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஸோ அப்ப கம்பெனியோட ரூல் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கம்பெனிக்கு பிரயோஜனமா இருக்கணும், கம்பெனி சம்மந்தப்பட்டதா இருக்கணும், கம்பெனில இருந்து நேரடியாக நமக்கு பெறப்பட்ட ரூல்ஸா இருக்கணும். அதுதான் கம்பெனியோட ரூல் அப்படின்னு ஒத்துக்கிறோம். அதே போல சாஸ்திரத்தை நம்ம ஏன் ஒத்துக்கிறோம் அப்படின்னா, சாஸ்திரம் அப்படிங்கிறது நேரடியாக கடவுளால கொடுக்கப்பட்டிருக்கு, நம்முடைய நன்மைக்காக கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, கடவுளை பற்றிய விஷயமாக இருக்கு. ஸோ இதனால என்ன பண்றோம், நம்ம நம்ம வந்து வேதத்தை ஏத்துக்கிறோம். வேதம் அப்படிங்கிறது வெறும் மந்திரம் கிடையாது. வேதம் அப்படிங்கிறது வெறும் சடங்குகள் கிடையாது. வேதம் அப்படிங்கிறது வெறும் யஜ்யம் மட்டும் கிடையாது. வேதங்கள் அப்படிங்கிறது வெறும் கதைகள் மட்டும் கிடையாது. வேதம் அப்படிங்கிறது நாம் வாழ்க்கையை எவ்வாறு நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதே வேதம் தான். உதாரணம் எப்படின்னா, தினசரி நம்ம என்ன பண்றோம், பிரஷ் பண்றோம் இல்லையா, பல் விளக்குறோம். ஸோ இந்த பிரஷ் பண்றோம் அப்படின்ற இந்த பழக்கம் நம்மளுக்கு எப்படி வந்தது அப்படின்னா, இது வேதத்துல சொல்லப்பட்ட ஒரு பகுதி இல்லையா. வேதம் ரெண்டு விதமா பிரிக்கலாம், ஸ்ருதி ஸ்மிருதின்னு பிரிக்கலாம். ஸோ அதுல ஸ்மிருதி சாஸ்திரம் என்ன சொல்லிக் கொடுக்கும் அப்படின்னா, இந்த உலகத்துல மனிதன் எப்படி சந்தோஷமா வாழ்றது அப்படிங்கிற விஷயம் சொல்லிக் கொடுக்கும். இதுக்கு பேரு ஸ்மிருதின்னு சொல்லி சொல்றோம். ஸ்மிருதி அப்படிங்கிறது இந்த உலகத்தை, இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது பேரு ஸ்மிருதி. அந்த ஸ்மிருதி சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒரு மனிதன் காலையில எத்தனை மணிக்கு தூங்கி விழித்தெழணும், எழுந்த உடனே அவன் என்ன செய்யணும் இல்லையா, எப்படி அவனுடைய உடம்ப பல்வேறு உறுப்புகளை வந்து சுத்தப்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, நிறைய பேர் யோகா எல்லாம் பண்றாங்க இல்லையா, யோகா எக்ஸசைஸ் எல்லாம் பண்றாங்க. ஸோ அந்த யோகா எக்ஸசைஸ் எல்லாம் வந்து சாஸ்திரத்துல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. நீ நிறைய என்ன பண்றாங்க, பிராணாயாமம் பண்றாங்க, ஆசனங்கள் பண்றாங்க. ஸோ இதுக்கெல்லாம் அடிப்படை எங்கிருந்து வந்தது அப்படின்னா சாஸ்திரத்துல இருந்து தான் வந்திருக்கு. ஸோ அப்போ உடம்பை எப்படி நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கிறது, எப்படிப்பட்ட உணவு முறை நம்ம பழக்கப்படுத்திக்கிறது, எப்படிப்பட்ட உணவை சாப்பிடணும் இல்லையா. அதே போல தினசரி வீட்டுல இருக்கக்கூடிய மற்ற நபர்களை எப்படி நாம் பார்த்துக்கணும், நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய மற்ற உயிரினங்களை எப்படி பார்த்துக்கணும். தினசரி கோலம் போட சொல்றாங்க இல்லையா, சாஸ்திரம் சொல்ல தினசரி வீட்டு முன்னாடி கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. கோலம் போடுறது அப்படின்னா கோலம் மாவுல போடுறது கிடையாது. அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பச்சரிசி இருக்கு இல்லையா, பச்சரிசியை அரைச்சி வச்சுட்டு அந்த அரிசி மாவுல என்ன பண்ணுவாங்க, கோலம் போடுவாங்க. எதனால அப்படின்னா வெளியில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சி, அதுக்கப்புறம் பறவைகள், இதுங்கெல்லாம் வந்து என்ன பண்ணும், அதை வந்து சாப்பிடும். அதே போல வெளியில வந்து தண்ணி வச்சிருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, மாடெல்லாம் சாப்பிட்டு போகும். தன் உபயோகப்படுத்தின காய்கறி கட் பண்ணதெல்லாம் வெளில கழிவுகள் போடுவாங்க, மாடும் சாப்பிட்டு போகும். ஸோ இப்படி மனிதன் எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை என்ன பண்ணுது, சாஸ்திரம் சொல்லி கொடுக்குது. ஸோ அதனால நாம் இந்த ஒரு தவறான கண்ணோட்டத்துல இருந்து வெளில வரணும். சாஸ்திரம் அப்படின்னாவே சம்ஸ்கிருதமா இருக்கும், வெறும் பூஜையா இருக்கும், வெறும் மந்திரங்களா இருக்கும், ஏதோ யாகம் பண்ணுவாங்க, ஏதோ சடங்குகள் பண்ணுவாங்க இல்லையா, வெறும் கதையா இருக்கும், இல்லைன்னா கட்டுக்கதையா இருக்கும், கற்பனையா இருக்கும் உம் அப்படி நம்ம வச்சு நினைச்ச கூடாது. சாஸ்திரம் அப்படின்னா மனிதன் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வழிமுறை தான் என்ன சொல்றோம், சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம், வேதம் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ஸோ அந்த வேதத்தை நம்ம ஏற்றுக்கொள்வதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, வேதங்கள் அப்படிங்கிறது மனிதனால உருவாக்கப்படலை. ஏன்னா எந்த ஒரு ஞானமா இருந்தாலும் அந்த ஞானம் குறைபாடு உள்ளதுதான். இந்த மனிதர்களுக்குள்ள இருந்து வரக்கூடிய ஞானம் எந்த மனிதனா வேணா எடுத்துக்கோங்களேன், எல்லா மனிதர்களுக்கும் கண்டிப்பா குறைபாடு இருக்கு. அந்த குறைபாடுடைய மனிதர்கள் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த ஞானமும் குறைபாடோட தான் இருக்கும். அதனால என்ன பண்ணக்கூடாது, நாம் எந்த ஞானத்தையும் எந்த மனிதன் சொல்றதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அப்ப யாரை சொல்றதான் ஏற்றுக்கொள்வது அப்படின்னா வேதங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்? ஏன்னா வேதங்கள் மனிதனால எழுதப்படலை. இப்ப வேதங்கள் யாரால எழுதப்பட்டது அப்படின்னா ரிஷிகளால் எழுதப்பட்டது அப்படின்னா ரிஷிகளும் எழுதல. ரிஷிகளும் மனுஷங்க தானே இல்லையா? அப்ப ரிஷிகள் வேதத்தை கொடுத்தாங்கன்னா ரிஷிகளும் கொடுக்கல. அப்ப யார் தான் இந்த வேதத்தை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா வேதம் அப்படிங்கிறது நேரடியாக பகவானிடமிருந்து தோன்றியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பகவானிடமிருந்து தோன்றியது அப்படின்னா எப்படி தோன்றியது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எஸ்ஐக்க நிஸ்வசிதம் வேதாக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பகவானுடைய மூச்சு காற்றிலிருந்து தோன்றியதுதான் வேதம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்றாங்க.